வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதிக்காக தினம்தோறும் உங்களை திங்கள் முதல் வெள்ளி வரை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆக்கம் கருதி முதல் இழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். இந்த ஊக்கம், ஊக்குதல், கவிஞர் வாலி சொன்னார், ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்கு விற்கும் ஆள் கூட தேக்கு விற்பான் அப்படின்னார். அப்படின்னா நல்ல தூண்டுதல், நல்ல வழிகாட்டுதல் இருந்தால் பல பேர் ஜெயிக்க முடியும். சரி, ஆக்கம் கருதி, ஆக்கம்னா இந்த இடத்துல லாபம், பின்னால் வரப்போகிற லாபம். ஒரு முதலீடு செய்யறோம் ஒரு வியாபாரத்தில் அல்லது ஏதாவது ஒரு துறையில் உங்களை நீங்கள் ஒப்பு கொடுக்கிறீர்கள், அதில் நீங்கள் வந்து அந்த துறையில் நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கிறீங்க. அப்படி செய்யறப்போ பின்னால வருகிற லாபத்திற்காக முதல் இழக்கும், நீங்க உங்களையே இழந்து விடக்கூடாது. அப்படின்னா உங்க முதலீட்டை இழந்து விடக்கூடாதுங்கிறது ஒரு அர்த்தம். இப்போ பின்னாடி லாபம் வரும் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய முதலீட்டை இழந்துட்டீங்க அப்படின்னா நீங்க அறிவுடையவர் கிடையாது. அது என்னங்க அது? முதல், முதல்னா என்ன? இப்போ முதல்னா முதன்மை. நம்ம செஞ்சிருக்கிற பண முதலீடா, நம்ம செஞ்சிருக்கிற மன முதலீடா அப்படின்னு பார்க்கணும். பண முதலீடு கூட இழந்து போயிட்டோம்னா திரும்பவும் சம்பாதிச்சிடலாம். ஆனால் மன முதலீடு, அப்போ மனசை நம்ம அதில் வந்து முழுக்க முழுக்க மனசை அதில் கொடுக்குறோம். கொடுத்து தான் ஒரு வேலையை செய்யறோம், ஒரு வியாபாரத்தை செய்யறோம், அல்லது ஒரு துறையில் அந்த துறைக்குள் நுழைந்து அந்த துறைக்குள்ளே ஆழ்ந்து ஆழ்ந்து போகிறோம். அப்படி போகிறப்போ உங்க மனசு நீங்க உற்றக்கூடாது. ஊக்கார் அறிவுடையார். அறிவுடையவர்கள் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. எந்த மாதிரி செய்ய மாட்டாங்க? அப்போ நிர்வாகத்துறையில சொல்றாங்களே, சில வகை எதிர்பாராத அபாயங்கள் நம்முடைய வேலையிலே நடக்கும், அதுக்காக நம்ம பயந்துகிட்டு தயங்கிடக்கூடாது. சரிதான். ஆக்கம் கருதி முதல் இழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். இப்போ சர்க்கஸில் பார்த்தீங்கன்னா சிங்கத்தோட தலையில தலைக்குள்ள, அதாவது குறிப்பாக சொன்னால் சிங்கத்தோட வாய்க்குள்ள ஒருத்தர் தன்னோட தலையை விடுவார்.
அப்ப சிங்கம் அப்படியே கடிச்சிருச்சுன்னா கடிக்காது. ஏன்னா சிங்கம் வேஷத்துல மனுஷன்தான் இருப்பார். அப்போ அப்படி செய்யலாம். வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு அது சிங்கத்தோட வாய். ஆனா தலையை வந்து அந்த சிங்கத்தோட வாய்க்குள்ள விடுறவருக்கு தெரியும், நமக்கு நமக்கு தலைக்கு ஆபத்து இல்லை, அப்படியே கடிச்சாலும் பெருசாக காயம் வந்து விடாது. ஏன்னா மனுஷன் தானே கடிக்கிறான், மனுஷன் தானே சிங்க தலையை தன்னோட தலைக்கு மேலே போட்டுக்கிட்டு சிங்க வாய் மாதிரி காட்டிக்கிட்டு நிற்கிறான் அப்படிங்கிறது தலையை வாய்க்குள்ள விடுறவருக்கு தெரியும். இதுதான் ஒரு துறையிலே ஜெயிப்பதற்கான நுட்பம். ஆக்கம் கருதி, லாபத்தை கருதி, உயர்வை கருதி முதல் இழக்கும் செய்வினை. அது என்னங்க முதல் இழக்கும்? இப்போ ஒரு பேச்சாளர் இருக்கிறார், ஒரு எழுத்தாளர் இருக்கிறார். லாபம் வருது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய நியாயத்தை, தர்மத்தை, நாணயத்தை, சத்தியத்தை இழந்து விடக்கூடாது. பின்னாடி பெரிய லாபம் வருதுன்னு சொல்லிட்டு நீ போடுற முதலீட்டை இழந்துராத அப்படிங்கிற ஒரு சாதாரண கருத்தை வள்ளுவர் சொல்லலை. எந்த ஒரு துறையிலும் அந்த துறைக்கான தர்மத்தை மீறி நீ நடந்து விடாதே. அந்த துறையிலே வருகிற கிடைக்கிற அற்ப புகழுக்காக, அற்ப லாபத்திற்காக, அற்ப பொருளாதார காரணங்களுக்காக அப்படி நீ இழந்துட்டேன்னா நீ அறிவுடையவன் அல்ல. ஏன்? நியாயமும் தர்மமும் சத்தியமும் நின்று கொல்லும். ஆம், அதனால தான் முதல் இழக்கும். முதல்னா என்ன? முதன்மை. ஜெயகாந்தன் யாருக்காக அழுதான் என்கிற தன்னுடைய கதையை படமாக எடுத்துட்டார். அதற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய திரைப்பட நிறுவனம் ஜெயகாந்தன் கிட்ட போய், நீங்க எடுத்த படத்தை வந்து பெரிய பெரிய விருது, அதற்கான விழாக்கள், பெரிய பெரிய திரைப்பட கண்காட்சிகள், திரைப்பட விழாக்கள்ல மட்டும் நீங்க திரையிட்டுக்கோங்க, இந்த கதையை நாங்கள் பிரபல நடிகர்களை வச்சு எங்களுக்கு ஏற்ற மாதிரி, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்ற மாதிரி கதையை கொஞ்சம் மாற்றி நாங்கள் திரைப்படமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு ஜெயகாந்தன் கிட்ட ஒரு பெரிய திரைப்பட நிறுவனம் சொல்லுச்சு. அதுக்கு ஜெயகாந்தன் என்ன சொன்னார் தெரியுங்களா? அதுக்கு ஜெயகாந்தனுக்கு அந்த திரைப்பட நிறுவனம் எவ்வளவு பணம் தர்றேன்னு சொல்லிச்சு தெரியுமா? நீ இந்த படத்துக்கு நீங்கள் எவ்வளவு செலவு பண்ணீங்களோ அந்த மொத்தத்தையும் நாங்கள் கொடுத்துட்றோம், உங்களுக்கு ஒரு பைசா நஷ்டம் கிடையாது, நாங்கள் எடுத்துக்கிறோம். அதுக்கு ஜெயகாந்தன் சொன்னார், அப்படி எனக்கு தேவையில்லை, நான் எடுத்த படத்தை தமிழ்நாட்டு மக்கள் பிடிக்காமல் பார்க்காமல் போனால் பரவாயில்லை, அது அப்படியே ஆகட்டும், அதற்காக இதே கதையை தமிழ்நாட்டு மக்களினுடைய ரசனைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அங்கும் இங்கும் மாற்றி திரைப்படம் எடுப்பதற்கு நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன், அதனால் கோடி ரூபாய் எனக்கு அதிகமாக வந்தாலும் எனக்கு வேண்டாம் என்று சொன்னவர் ஜெயகாந்தன். அப்போ ஆக்கம் கருதி பின்னால் வரப்போகிற லாபத்தை கருதி முதல் இழக்கும் தன்னுடைய சத்தியத்தை, மனசாட்சியை, நேர்மையை இழக்கிற செய்வினை செயலை ஊக்கார் செய்ய மாட்டார்கள், மற்றவர்களுக்கும் ஊக்குவிக்க மாட்டார்கள். யாரு? அறிவுடையார். இளைய தலைமுறையே, நீங்களும் அறிவுடையவர் தானே. எனவே எந்த துறையிலும் பணத்துக்காகவோ அற்ப புகழுக்காகவோ அற்ப பதவிக்காகவோ அற்ப உயர்வுக்காகவோ உங்கள் முதலை, உங்கள் நியாயத்தை, தர்மத்தை, சத்தியத்தை இழந்து விடாதீர்கள் என்றுதான் வள்ளுவர் சூசகமாக சொல்லுகிறார். வெளியே பார்க்கிற பொழுது அர்த்தம் வேறு மாதிரி இருக்கும், ஆனால் உள் அர்த்தம் இதுதான் என்பதை யோசியுங்கள். நாளை மறுபடியும் குறளின் குரல் பகுதிக்காக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.